Nagai அருகே குருமணாங்குடியில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் அமர்க்களமாய் நடைபெற்ற அரசு பள்ளி ஆண்டு விழா. கரகாட்டம், காவடி ஆட்டம், அம்மன் பாடல் என தனியார் பள்ளிகளுக்கு இணையாக வண்ணமிகு ஆடைகள் உடுத்தி மாணவர்களின் அசத்தலான நடனங்களை பொதுமக்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் குருமணாங்குடியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. 100 ஆண்டுகளை கடந்து செயல்படும் இப்பள்ளியின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விளையாட்டு மற்றும் கலை திருவிழாவில் மாநில, மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டது. அதேபோன்று பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பள்ளியின் முன்னாள் மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தனியார் பள்ளிக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்கள் சினிமா பாடல்கள், கிராமிய பாடல்களுக்கு வண்ணமிகு ஆடைகள் உடுத்தி நடனமாடி அசத்தினர். கரகாட்டம், பரதநாட்டியம், காவடியாட்டம், அம்மன் ஆட்டம், தண்ணீர் விழிப்புணர்வு நாடகம் உள்ளிட்ட பல்சுவை கலை நிகழ்ச்சியாக மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியது காண்போரை பரவசமாக்கியது. அரசு பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களின் அசத்தலான நடனங்களை பொதுமக்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர் சிவகுமார், தலைமை ஆசிரியர் சந்திரா, பள்ளி மேலாண்மை குழு தலைவி திராவிட செல்வி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பாஸ்கர், சதீஷ், பேசில், ஜேசுராஜ், சம்பத்குமார், ஜாக்குலின், சௌமியா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாகை 24 நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும்.
கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாகப்பட்டினம் செய்தியாளர் RS Elangovan.
வானத்தில் சுயம்வரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம் இடையின் பின்னழகில் முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே.